வணக்கம் வியூவர்ஸ். இந்த பதிவில் நாம் எந்த தலைப்பு பற்றி பேசப் போகிறோம் என்றால் அணு ஆயுதம், அதாவது nuclear bomb. சமீப காலமாக பல நாடுகள் தங்களின் போர் திறமையை காட்டுவதற்காக அணு ஆயுதத்தை வைத்து எதிரி நாடுகளை அச்சுறுத்தி வருகின்றனர். இந்த அணு ஆயுதம் சாதாரண விஷயம் இல்லை. இதனால் ஒரு நாடு பேரழிவை சந்திக்க நேரிடும். இதற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் மீது அமெரிக்கா நடத்திய அணு ஆயுத தாக்குதலாகும். சரி, வாங்க நாம் அதை பற்றி பேசுவோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரின் கடைசி கட்டங்களில் நேச நாடுகள் சப்பான் நாட்டுக்கு எதிராக அந்நாட்டு நகர்களாகிய ஹிரோஷிமா, நாகசாக்கி மீது அணுகுண்டு வீச்சு நிகழ்த்தின. இந்த இரு அணுகுண்டு வீச்சுகள் மட்டுமே இன்று வரை போர் செயல்பாட்டில் நிகழ்ந்தவை ஆகும். ஹிரோஷிமா நகரத்தின் மீது வீசப்பட்ட அணுகுண்டிற்கு அமெரிக்கா வைத்த குறிப்பெயர் சின்ன பையன், லிட்டில் பாய் என்பதாகும். மூன்று நாட்கள் கழித்து நாகசாகி நகரத்தின் மீது வீசப்பட்ட அணுகுண்டிற்கு கொழுத்த மனிதன், பைட்மைன் என்ற குறுப்பெயர் சூட்டினர். இந்த குண்டுவீச்சில் சுமார் எழுபத்தி நான்காயிரம் பேர் உடனடியாக உயிரிழந்தனர். மேலும் பலர் கதிர்வீச்சின் தாக்கத்தால் இறந்தனர். அணுகுண்டுகளின் பேரழிவு ஹிரோஷிமா மற்றும் நாகசாகியின் கட்டமைப்புகளை அழித்தது. பல கட்டிடங்கள் தரைமட்டம் ஆகின. கதிர்வீச்சின் தாக்கம் தலைமுறையினரையும் பாதித்தது. பிறப்பு குறைபாடுகள் மற்றும் மரபணு மாற்றங்களை ஏற்படுத்தியது. இதனால் இந்த தாக்கத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் வம்சாவளி கூட உடல் ஊனம் உற்றவர்களாக பிறந்தனர். மக்கள் பலர் உடைமைகளை இழந்து ஏழ்மையிலும் பசிப்பட்டினியிலும் வாடினார்கள். ஆகவே வியூவர்ஸ், யோசித்து பாருங்கள், இந்த அணு ஆயுத தாக்குதல் இன்றைய காலத்தில் நடந்தால் என்ன ஆகும்? நாம் பெரும் தாக்கத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். நாம் எல்லோரும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திடக் கூடாதுன்னு இறைவனை வேண்டுவோம். இந்த காணொளியை பார்த்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்யுங்கள்.